ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா வாழைக்காய் கோஃப்தா கறி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நாலு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பழுத்த தக்காளி பழம் ரெண்டு, அதை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கேற்ப ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு இது வெந்து வரட்டும், மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும். இப்போ வேக வச்ச வாழைக்காயை தோல் எடுத்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு கால் டீஸ்பூன், தேவைக்கேற்ப லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, காரத்துக்கேற்ப லைட்டாக மிளகாய்த்தூள், பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் இந்த எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம். இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கிரேவியில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருந்த மல்லிகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது சாதம், நெய் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஆத்தி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.